குழந்தைகளுக்கும் குழந்தை மனம் கொண்ட Athisya TV நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். என்ன குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்துட்டு நாம மீனின் ஆசை அப்படிங்கிற சிறார் இலக்கிய நூலிலிருந்து க. அம்சப்பிரியா ஐயா அவர்கள் எழுதி இருக்கக்கூடிய பரிசு அப்படிங்கிற ஒரு கதையைத்தான் குழந்தைகளா பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். உங்களுக்கெல்லாம் ஓவியம் வரைகிறதுனா பிடிக்குமா? கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓவியம் வரையக்கூடிய ஒரு சிறுமி யாருன்னு பாத்தீங்கன்னா கலைமதி அப்படின்னு அவங்க பேரு. அவங்களுக்கு ஓவியம் வரைகிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஆனா ஓவிய போட்டிகள்ல எல்லாம் பங்கெடுத்து பங்கெடுத்து அவங்க ஒரு முறை கூட வெற்றி பெற்றதே இல்லையா. அதனாலேயே சோர்வடைந்து ஓவியம் வரையறதையே இவங்க விட்டுட்டாங்க. குழந்தைகளா, நான் எப்படி ஓவியம் வரைஞ்சாலும் எனக்கு பரிசே கிடைக்க மாட்டேங்குதே, நான் எதுக்கு இனி ஓவியம் வரையணும், நான் இனி ஓவியம் எல்லாம் வரைய மாட்டேன், எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக அவங்களுக்கு அந்த ஓவியத்து மீதான பற்றே போயிருது. அதுக்கப்புறம் அவங்க பள்ளியில வந்துட்டு ஒரு போட்டி அறிவிக்கிறாங்க. நம்ம பள்ளியில அடுத்த வாரம் ஆண்டு விழா நடக்க போகுது, அதனால எல்லாரும் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவிய போட்டி அப்படின்னு நிறைய போட்டிகள் நடக்குது இல்லையா, அதுல ஏதோ ஒண்ணுல கண்டிப்பா கலந்துக்கணும், எல்லாரும் ஏதோ ஒரு போட்டியில கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னதுனால கலைமதிக்கு ஒரே சங்கடமா போச்சு. என்னடா இப்படி சொல்லிட்டாங்க, நமக்கு பேசவும் வராது, கவிதை எழுதவும் வராது, கட்டுரை எழுதவும் வராது, ஓவியம் தான் வரும். ஆனா நம்ம ஓவிய போட்டியில கலந்துகிட்டா ஒரு தாட்டி கூட பரிசே வின் பண்ணது கிடையாது, வெற்றி பெற்றது கிடையாது, என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்ப வந்துட்டு யோசிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட ஹோம் ஒர்க் இருக்கு இல்லைங்களா, வீட்டு பாடங்கள், அதையெல்லாம் எழுதி முடிச்சுட்டு தூங்க போறாங்க குழந்தைகளா. அவங்க தூங்கும் பொழுது கனவுல முதல்ல மலை வருது. மலை, அதாவது பெரிய மலை, ஹில்ஸ், அந்த மலை வந்துட்டு சொல்லுது, நான் தான் மலை வந்திருக்கிற கலைமதி, எந்திரி, நீ வந்துட்டு என்னைய வரைஞ்ச அப்படின்னா உனக்கு கண்டிப்பா பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே கலைமதி இருந்துட்டு, இல்ல இல்ல உன்னதான நான் பல முறை வரைஞ்சிருக்கேன், ஒரு முறை கூட எனக்கு பரிசே கிடைச்சது இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே இந்த மலை சொல்லுது, இல்ல இல்ல நீ வரையும் போது அதுக்கு வண்ணம் தீட்டுற இல்லையா, கலர் அடிக்கிற இல்லையா, அதுலயே உன்னோட முழு கவனத்தை செலுத்துற, அதனுடைய வடிவமைப்பை நீ பார்க்கவே மாட்டேங்கிற. இந்த முறை வடிவமைப்பையும் வண்ணத்தையும் சரியான முறையில நீ செயல்படுத்தி வரைஞ்சனா உனக்கு தான் பரிசு அப்படின்னுச்சு. உடனே தண்ணி வந்துருச்சு, அருவி, ஆறா ஓடக்கூடிய அந்த அருவி வந்துருச்சு. வந்து கனவுலதான் வருது இது எல்லாமே குழந்தைகளா. வந்து நான் தான் அருவி, நீ இந்த மாதிரி என்னைய வர கண்டிப்பா உனக்கு பரிசு கிடைக்கும், இதுக்கு முன்னாடி என்னைய வரைஞ்சதே இல்லையல்ல நீ அப்படின்னு சொன்ன உடனே, உன்னையுமா? எனக்கு வரைகிற திட்டமே இல்லை, வரைகிற ஐடியாவே இல்லை அப்படின்னு அந்த கலைமதி அருவிகிட்டையும் மலைகிட்டையும் சொல்லிடுறாங்க. உடனே கொஞ்ச நேரத்துல என்ன ஆகுதுன்னா ஒரு மரம் வந்துருது, தென்னை மரம். தென்னை மரம் வந்துட்டு, இல்ல இல்ல நீ என்ன இதுக்கு முன்னாடி என்னை வரைஞ்சதே இல்லையல்ல, என்னை இந்த தாட்டி வர கண்டிப்பா உனக்கு தான் பரிசு கிடைக்கும். போன தாட்டி உன்னுடைய ஃப்ரெண்டு என்னதானே வரைஞ்சா, அவளுக்கு பரிசு கிடைச்சதா இல்லையா, அதனால நீ இந்த முறை என்னைய வர அப்படின்னு சொன்ன உடனே, எனக்கு வரைகிற திட்டமே இல்லைங்க, வரைகிற ஐடியாவே இல்லைங்க, எதுக்குங்க என்ன தொல்லை பண்றீங்க, என்னை விட்டுட்டு போங்க, எனக்கு பரிசு கிடைக்காது, நான் ஓவியம் வரைஞ்சாலும் எனக்கு பரிசே கிடைக்காது, எதுக்கு என்னைய போட்டு நச்சரிக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்ச நேரத்திலேயே ஒரு நிலா வந்துருச்சு. ஆஹா, அழகா இருக்குதே இந்த நிலா அப்படின்னு கலைமதி சொன்ன உடனே, ஓ நீ இந்த நிலாவை தான் வரைய போறியா அப்படின்னா அதுங்க மூணும் சங்கடமாயிருச்சு, சோகமாயிருச்சு. உடனே கலைமதி இருந்துட்டு, நான் அழகா இருக்குதுன்னு தானப்பா சொன்னேன், அதையும் வரைய போறது இல்லை, எதையும் வரைய போறது இல்லை அப்படின்ட்டு அவ போய் தூங்கிடுறா. மறுபடியும் கனவுல இருக்கா, மறுபடியும் கனவுலயே தூங்குறா. அதுக்கப்புறம் காலையில எந்திரிச்சு பார்க்கும் பொழுது ஒரு ஒற்றைக்கால் காகம் வந்துட்டு தன்னுடைய இரைக்காக போராடி கொண்டு இருக்கிறது. மற்ற காகங்கள் கிட்ட இருந்து தன்னுடைய இரையை காப்பாத்திக்கணும் அப்படின்ட்டு போராடிட்டு இருக்குது. அந்த சமயத்துல பார்த்தா இவளுக்கு ஒரு யோசனை வருது, இதை தாண்டா வரையறோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பள்ளிக்கு கிளம்பி அவ போயிட்டா. போயிட்டு ஓவிய போட்டி நடைபெறுகிறது. அவ வரையும் பொழுது நிறைய சிந்தனைகளுக்குள்ள வருது. ஒரு மலையை டக்குன்னு வரைஞ்சிட்டா, அந்த மலையை ஒரு காகம் தூக்கிட்டு போற மாதிரி வரைஞ்சிட்டா, அந்த அருவியோ அந்த மரமோ இவளுக்கு உதவி செய்யற மாதிரி ஒரு படத்தை வரைஞ்சிட்டா. அப்படி ஒரு அழகான படத்தை இதுக்கு முன்னாடி அவ வரைஞ்சதே இல்லைங்கிற அளவுக்கு கலைமதி வரைஞ்ச உடனே அவங்க ஆசிரியர்கள் நண்பர்கள் எல்லாம் வியந்து பாக்குறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே இவளுக்கு தான் முதல் பரிசு அப்படின்னு சொல்லிடுறாங்க. கலைமதிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. ஆனா பரிசு வந்துட்டு ஆண்டு விழால தான் கொடுப்போம், இப்போலாம் கொடுக்க மாட்டேன்னு சொன்ன உடனே அதுல சின்ன சங்கடமானாலும் நம்ம ஜெயிச்சிட்டப்படா அப்படின்னு ஒரு எண்ணம் கலைமதிக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய ஓவியங்களை கலைமதி வரைய தொடங்கிட்டா. மிகப்பெரிய ஓவியராக பிற்காலத்துல வருவதற்கு அவ தயாராகிட்டா. குழந்தைகளா, இந்த மாதிரிதான் உங்களுக்குள்ளயும் சின்ன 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 கலை ஆர்வங்கள், உங்களுக்குள்ளேயும் சின்ன சின்ன திறமைகள் இருக்கும். அதுல வந்துட்டு இப்ப சில சில தோல்விகள் வந்தாலும் பிற்காலத்துல அதுல நீங்க வெற்றி பெறுவீங்க. நீங்க எடுக்கக்கூடிய துறையில நீங்க மிகச்சிறந்த இடத்தை தொடுவீங்க அப்படிங்கறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை குழந்தைகளா. ஆகவே நெடுந்தூர பயணம், சில சறுக்கல்கள் இருக்கத்தான் செய்யும். நாம் பயணப்பட்டு கொண்டே இருப்போம், சின்ன சின்ன இடைவெளிகள் இருந்தாலும். சரியா குழந்தைகளா? உங்களினுடைய கதைகளும் இது போல நம்முடைய Athisya TVல வரணும்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரியக்கூடிய இந்த எண்ணுக்கு எப்பொழுதும் போல உங்களினுடைய கதைகளை அனுப்பி வையுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.